இந்த மாதிரி பூக்கள் இருக்கும்போது நிறைய பட்டர்ஃப்ளைகள்லாம் நிறைய வருதுங்க. நான் என்னோடய பட்டர்ஃப்ளை எங்களோட செம்பருத்தி செடியில் வந்து அவ்வளோ பெரிய பட்டர்ஃப்ளை வந்ததுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு நான் வந்து அந்த ஃபோட்டோஸை நான் வந்து இதில் உங்களுக்கு லிங்க் பண்ணி விட்றேன், பாருங்கள். நான் வந்து அவ்வளோ பெரிய பட்டர்ஃப்ளைங்க பார்க்குறதுக்கு செடி பக்கத்தில் கிட்ட போய் பார்த்தோம், நாங்கள் தொட்டும் பார்த்தோம் நாங்கள். ஏன்னா அவ்வளோ அழகாக பிடிச்சி போயிடுச்சு. செம்பருத்தி செடியில் வந்து அழகாக உக்காண்ட்ருக்கு. எங்களுக்கு என்னென்னா இவ்வளோ பெரிய பட்டர்ஃப்ளை வந்து எங்கள் வீட்டு செடியிலே உக்காண்ட்ருக்கும் போது இன்னும் எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. எங்கள் ஃபேமிலியில் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட்டர்ஃப்ளை அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. உங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் இதேமாரி செம்பருத்தி செடி வச்சு பூ வரலன்னா நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பூ கொடுக்கும். நிறைய நம்ம வந்து இதை எடுத்து சாமி படத்துக்கு வைக்கலாம், பூஜைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து விநாயகருக்கு வச்சு விடலாங்க. சங்கட சதுர்த்தி, சதுர்த்தி விநாயகருக்கு கோயிலுக்கு போகும்போது கூட நம்ம வச்சு விடலாம். லக்ஷ்மி படத்துக்கு வைக்கலாம். இந்தமாரி சாமி படத்துக்கு செம்பருத்தி பூவெலாம் நம்ம அழகாக வச்சு விட்டோம்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க.